நம்ம சூர்யா வந்து சுவேதாட்ட பேசிட்டு நேராக வந்து ஆஃபீஸுக்கு போகிறாரு. போகிற வழியில் வந்து சூர்யா போகிறத நம்ம வந்து மகா பார்க்குறாங்க. என்ன ஆஃபீஸில் இருக்குன்னு சொல்லிட்டு இவர் இப்போ தான் போயிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நேராக ஆஃபீஸுக்கே சாப்பாடு கொண்டு போகிறாங்க. போகும்போது வக்கீல் வெளியில் வராரு. அதை பார்த்துட்டு அவங்களுக்கு ஒரு சின்ன சாக்காக இருக்குது. நேராக ஆஃபீஸுக்குள்ளே போன உடனே வந்து சுவேதாவும் நம்ம சூர்யாவும் பேசுகிறத வந்து கதவுக்கு வெளியில இருந்தே கேட்குறாங்க. என்ன சவுண்டுன்னு தெரியல, நம்ம உள்ளே போக வேணாம்னு சொல்லிட்டு வெளியில் வந்து வெயிட்டிங் ஹாலில் உட்காந்துருக்காங்க. அந்த நேரம் சுவேதாவும் சூர்யாவும் பேசிகிட்டே வெளியில் வந்துடுறாங்க. சூர்யா வந்து நம்ம மகாவை பார்க்கவே இல்லை. டிரைவர்கிட்ட சொல்லிட்டு அவங்கள வீட்டில் சென்டர் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பும்போது தான் நம்ம மகாவை அவர் பார்க்குறாரு. அவருக்கு ஒரு சின்ன சாக்காக இருக்குது. பட் வந்து நார்மலாக தான் இருக்கார். அடுத்து நம்ம வந்து ஐஸ்வர்யா என்ன பண்ணுறாங்கன்னா, சித்ராதேவியை பற்றி பாட்டி மேலே புகார் கொடுக்குறாங்க. வீட்டுக்குள்ளே ஒரு மாதிரியும் வெளியில் ஒரு மாதிரியும் இருக்கிறாங்க. ஒரு ஜூஸ் கடை கூட கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பாட்டி சத்த போகிறாங்க. ஒரு சின்ன ஜூஸ் கூட போட்டு கொடுக்காம நீ என்ன வீட்டில் வேலையை பார்க்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே, இல்லை இல்லை அப்படி இல்லை இல்லை நான் உடனே செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு நேராக வந்து சித்ராதேவி ஜூஸை போட்டு வந்து கொடுக்குறாங்க. ஐஸ்வர்யா வாங்கி சாப்பிட்டுட்டு என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, நீங்கள் அனாமிகிட்ட பேசிட்டு தான் நான் சைடில் இருந்து கேட்டுக்கிட்டே இருந்தேன். இந்த மாதிரி வீட்டுக்குள்ளே குழப்பத்தை ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா தொடர்ந்து உங்களுக்கு வந்து டார்ச்சர் அதிகமாக கொடுப்பேன், இதுதான் உங்களுக்கு லாஸ்ட் வார்னிங் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே பிரச்சனையை வந்து கௌதம்கிட்டையும் சொல்லிட்டு நீங்களும் ஒழுங்காக அடங்கி இருங்க அப்படின்ற மாதிரி சத்தம் போட்டுறாங்க. அனாமிகா வந்து நம்ம விஜயை பார்க்க வரும்போது விஜய் வந்து நேராக வந்து நம்ம பிரபாவுக்கு ஃபோன் பண்ணுறாரு. நீங்கள் இனிமேல் பிரபாவுக்கு ஃபோன் பண்ணாதீங்க, கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்களோ தெரியாது, கல்யாணத்துக்கு முன்னாடி எந்த வீட்டுக்காரமுமே வந்து ஹஸ்பண்ட் மேலே ஒரு பொசஸஸ் இருக்கும், அதை தான் நான் விரும்புகிறேன், நீங்கள் அதை தொடர்ந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணீங்கன்னா நம்மளுக்கு தான் தேவையில்லாமல் பிரச்சனை வரும் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லிடுறாங்க. விஜய்க்கு அது சாக்காக இருக்குது. தொடர்ந்து பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த எபிசோடில் வந்து மகாவுக்கும் சூர்யாவுக்கும் என்ன பிரச்சனை அப்படிங்கிறது தெரியல.